எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். இப்ப நாம 5ஆம் வகுப்பு சமூக அறிவியல் பாடத்தில் உள்ள கோட்டைகளும் அரண்மனைகளும் என்ற கட்டகத்தில் இருக்கும் செயல்பாடு ஒன்றை எவ்வாறு மேற்கொள்வது என்பதை பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். சூப்பர், எல்லாம் பயங்கர ஜாலியா இருக்கீங்க போல. சூப்பர். சரி, இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு பொருளை காட்டுறதுக்காக கொண்டு வந்திருக்கேன். அது என்னன்னு கண்டுபிடிங்க பார்ப்போம்.
லட்டு.
லட்டு கிடையாது, பொம்மையும் கிடையாது, வேற பட்டாம்பூச்சி இல்லை, ஆப்பிள் கிடையாது.
பொம்மை. பட்டாம்பூச்சி. பூ.
சரி, நான் ஒரு க்ளூ கொடுக்குறேன், சரியா? இந்த பொருள் என்கிட்டயும் இருக்கும், உங்ககிட்டயும் இருக்கும். என்னது அது?
புக்.
சரி சொல்லு, என்னது?
புக்.
வெரி குட், சூப்பர், நல்லா கை தட்டிடுங்க. என்னது அது? புத்தகம். சரி, இதுல தான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. என்ன தெரியுமா? இந்த புத்தகத்துக்குள்ள நான் ஒண்ணு வச்சிருக்கிறேனே, அதை யாரு கண்டுபிடிப்பீங்கன்னு பார்ப்போமா? நான் கொஞ்சம் கொஞ்சமா காட்டுறேன், நீங்க கண்டுபிடிங்க. என்னவா இருக்கும்?
பொம்மை.
வாத்து கிடையாது, வேற?
பொம்மை.
பேப்பர் இல்லை, பொம்மை இல்லை, வேற?
பொம்மை. பட்டாம்பூச்சி.
பட்டாம்பூச்சி இல்லை, ஃப்ரூட் இல்லை, வேற? இல்லை.
ரோஜா.
Very good, super. என்னது இருக்குது? ரோஜா பூன்னு பதில ரொம்ப கரெக்டாக சொன்ன பிரதீக்ஷாக்கு ஒரு ரோஜா பூ பரிசு. சூப்பர், வாங்க. Very good. சரி, அடுத்து இதே போல இன்னொன்று காட்டுறேன், கண்டுபிடிக்கிறீங்களா பாப்போமா? சரி, என்னவா இருக்கும்? வேற என்னவா இருக்கும்?
Teddy bear.
ஆ, இல்லை.
Teddy bear. Cheetah cheetah cheetah.
Very good. யார் சொன்னது? Very good. சிறுத்தைன்னு கரெக்டாக பதில் சொன்ன பானு பிரசாத்துக்கு ஒரு ரோஜா பூ பரிசு. Very good. அடுத்தது என்னன்னு கண்டுபிடிக்கிறீங்களா? கண்டுபிடிங்க பார்ப்போம். என்னவா இருக்கும்?
கோழி.
கோழி இல்லை, வேற?
Teddy bear.
இல்லை.
Peacock.
Peacock, super. மயில்னு ரொம்ப கரெக்டாக சொன்ன மஞ்சுநாத்துக்கு ஒரு பரிசு. Super, very good. இப்போ இன்னொரு படம் வச்சிருக்கேன், யார் கண்டுபிடிக்கிறீங்க பார்ப்போமா? சூப்பர், யார் கண்டுபிடிக்கிறீங்க பார்ப்போம்?
வானம்.
வானம், வெரி குட். வேற?
கடல்.
கடல், சூப்பர். வேற?
பெரிய கட்டணம்.
வெரி குட், பெரிய கட்டடம். நீங்க சொன்னது கரெக்ட். பெரிய கோட்டை, வெரி குட்.
கோட்டை.
மஞ்சுநாத்துக்கு நல்லா கை தட்டுங்கப்பா. சூப்பர்.
சரி, சூப்பர். மஞ்சுநாத் வந்து கரெக்டா இது கோட்டைன்னு கண்டுபிடிச்சிட்டான். எப்படிடா தங்கம், எப்படி கண்டுபிடிச்ச இது கோட்டைன்றது?
மிஸ், நான் டூருக்கு போக அப்போ பார்த்துருக்கேன்.
Very good. மஞ்சுநாத்துக்கு நல்ல கை தட்டிடலாமா? சரி, இப்போ இந்த கோட்டையை நம்ம படத்துல பாக்குறத விட நம்ம நேர்ல போய் பார்த்தா சூப்பரா இருக்கும் இல்லையா? நேர்ல பார்க்கும்போது எப்படி இருக்கும்? அப்படி சூப்பரா இருக்கணுன்றதுக்காக நான் இன்னைக்கு உங்க எல்லாரையும் இந்த கோட்டைக்கு சுற்றுலா கூட்டிட்டு போக போறேன். ரெடியா? நேர்ல போய் பார்க்கறதுனா எப்படி பார்க்க முடியும்? எதுல போகலாம்? பஸ்ல போலாமா? சூப்பர், பஸ் ரெடி ஆயிருச்சு. பஸ்ல ஏறிக்கங்க பாப்போம். Very good. ஏறி உட்காந்துட்டீங்களா? சரி, சும்மா அப்படியே போனா நல்லா இருக்குமா? பஸ் எப்படி போகும்? யாரெல்லாம் பஸ் ஓட்ட போறீங்க? Very good. சரி, எல்லாரும் சேர்ந்தே பஸ் ஓட்டிட்டு நம்ம அந்த சுற்றுலாக்கு போக போறோம். கை கீழே போட்டுருங்க. சரி, யாரும் ஜன்னலுக்கு வெளியே கை நீட்டக்கூடாது, சரியா? யாரும் ஜன்னலுக்கு வெளியே நீட்டக்கூடாது. எல்லாம் ஜாக்கிரதையா உட்காந்துருங்க, ஆனா ஜாலியா இருக்கணும், சரியா? சரி, சும்மா அப்படியே போலாமா? எப்படி போலாம்? பாட்டு பாடிக்கிட்டே போலாமா? என்ன பாட்டு பாடலாம்? சரி, நம்ம போற இடம் பத்தியே பாடலாம், சரியா? நம்ம எல்லாரும் சேர்ந்து பாடுவோமா? யாரெல்லாம் ரெடியா இருக்கீங்க? சூப்பர், வெரி குட். எல்லாம் கை கீழே போடுங்க. பாடலாமா? முதல்ல நான் பாடுறேன், அதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எல்லாரும் சேர்ந்து பாடுவோம், சரியா? ரெடியா? சூப்பர். கோட்டை கோட்டை வேலூர் கோட்டை, விஜயநகர மன்னர்கள் கட்டிய கோட்டை. கோட்டை கோட்டை வேலூர் கோட்டை, ஆழமான அகழியால் சூழ்ந்த கோட்டை. கோட்டை கோட்டை வேலூர் கோட்டை, ஐந்து மகால் கொண்ட கோட்டை. கோட்டை கோட்டை வேலூர் கோட்டை, வேலூர் கோட்டை ரெட்ட கோட்டை. சூப்பர்ல. இப்ப நம்ம எல்லாரும் சேர்ந்து பாடலாமா? சரி, சும்மா வெறுமனே பாடினா நல்லாவா இருக்கும்? என்ன பண்ணலாம்? பாட்டுனாவே ஜாலியா தான் பாடுவோம். ஆனா எப்படி பாடலாம்? டான்ஸ் ஆடிக்கிட்டே பாடலாமா? ரெடியா? சரி, ஒரே ஒரு நிபந்தனை மட்டும். என்ன அப்படின்னா, முதல் வரியெல்லாம் நீ பாடணும், ரெண்டாவது வரியை நான் பாடுவேன். ரெடியா? சூப்பர், ரெடி. பாடலாமா? பாடுங்க. விஜயநகர மன்னர்கள் கட்டிய கோட்டை, ஆழமான அகழியால் சூழ்ந்த கோட்டை.
ஐந்து மகால் கொண்ட கோட்டை.
கோட்டை
வேலூர் கோட்டை ரெட்ட கோட்டை.
கோட்டை கோட்டை வேலூர் கோட்டை வேலூர் கோட்டை ரெட்ட கோட்டை.
நல்லா கை தட்டிடலாம். நம்ம எல்லாரும் எங்க வந்திருக்கிறோம்?
வேலூர் கோட்டை.
வேலூர் கோட்டையை கட்டினது யாருப்பா?
விஜயநகர.
ஏய், எப்படி பிரமாதமா கண்டுபிடிச்சிட்டீங்க? எப்படி கண்டுபிடிச்சீங்க? சூப்பர். பாட்டு பாடணும் இல்லையா? Very good. இப்போ இந்த கோட்டை பாருங்களேன், இந்த கோட்டையை சுற்றி என்னமோ இருக்கு பாரு. என்னது அது?
குளம். குளம்.
குளம். Very good. ஆறு, தண்ணி இருக்குது.
தண்ணி. ஆழமான அகழி.
Very good, super. இண்டஸ்ட்ரிக்கு நல்ல கை தட்டுங்க. எப்படி கண்டுபிடிச்சீங்க?
பாட்டு பாடணும்.
பாட்டுல இருந்துச்சுல்ல. சூப்பர். இந்துஜாக்குன்னு நல்ல கை தட்டிருங்க. Very good, super. இந்த கோட்டைக்குள்ள யார் இருப்பாங்க? Very good. கோட்டைக்குள்ள மன்னர் இருக்காங்க. யாராவது வீட்டை சுத்தி தண்ணி நிரப்பி வைப்பாங்களா? அப்புறம் ஏன் இந்த மன்னர் கோட்டையை சுத்தி தண்ணி நிரப்பி வச்சு?
எதிரிங்க வரக்கூடாதுன்னு.
ஏன் எதிரிகள் வந்து உள்ள குதிச்சு நீச்சல் அடிச்சு வர மாட்டாங்களா?
அதுல
சூப்பர். அதுல என்ன விட்டுருப்பாங்க?
முதலை.
முதல்ல ஒரு முதல்ல ரெண்டு முதல்ல இருக்கும்னு நினைக்கிறியா?
இல்ல மேம், ஆயிரக்கணக்கான முதலைங்க இருக்கும்.
ஏப்பா, எப்படி உனக்கு தெரியும் அது? சஞ்சனாக்கு நல்லா கை தட்டிருங்கப்பா. Super, very good. எப்படி தெரியும் உனக்கு 1000 முதலைகள் இருக்குன்னு?
எங்க அம்மா கதை சொல்லியிருக்காங்க மேம்.
சரி, சூப்பர். நிறைய முதலைகள் அந்த அகழியில இருந்துச்சு. ஏன் அவ்வளோ முதலைகள் அந்த அகழியில போட்டு வச்சிருந்தாங்க தெரியுமா?
அது ஆழமா இருக்கு இல்லையா? ஒன்று இரண்டு இருந்தா எங்கெங்கோ போயிடும். நிறைய இருந்தா எங்க எப்போ வந்தாலுமே கிடைக்கும்.
Very good, super. இது நல்லா இருக்குதே. அது ஆழமா இருக்கனால அதுக்கு நிறைய முதலைகள் போட்டு வச்சிருக்காங்க. நல்லா இருக்குது. சரி, வேற?
திருடங்க நீச்சல் அடிச்சு போகக்கூடாது.
Very good, super. தருணுக்கு நல்லா கை தட்டிடலாம். Very good. சரி, ஆக திருடர்கள் வந்துட்டு உள்ள வந்துடக்கூடாது, யாரோ எதிரிகள் வந்து உள்ள வந்துடக்கூடாதுன்றதுக்காக நிறைய முதலைகளை போட்டு வச்சாங்க. சரி, இப்போ இந்த கோட்டை இருக்குதுல, ரொம்ப அழகா இருக்குதுல பார்க்கறதுக்கு. சரி, கோட்டைக்குள்ள என்னெல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன்?
ஆமா.
கோட்டையில என்ன இருக்குது?
ஐந்து மஹால்.
சூப்பர். எத்தனை மகால் இருக்குது?
5 மஹால் இருக்குது. அது என்னென்ன மஹால் தெரியுமா?
தாஜ்மஹால்,
இல்லையே, ஆக்ராலெல்லாம் இருக்குது. வேற?
கோவில்,
கோவில், வெரி குட், கோயில் இருக்குது. வேற என்ன இருக்குது?
சர்ச், Hyder Mahal.
5 மஹால். அது Very good, super. Hyder Mahal இருக்கு. சரி, நம்ம உள்ளுக்குள்ளே போய் பார்க்கலாமா என்னென்ன மஹால் இருக்குதுன்னு?
Yes ma'am.
Very good, super. இப்போ நம்ம எங்க வந்துட்டோம்?
உள்ள வந்துட்டோம்.
எதுக்குள்ள வந்துட்டோம்?
வேலூர் கோட்டைக்குள்ள.
கோட்டைக்குள்ள வந்துட்டோம். நம்ம கோட்டைக்குள்ள வந்துட்டோம். 5 மஹால். என்னென்ன மஹால் தெரியுமா உள்ள இருக்கிறது? திப்பு மஹால், ஹைதர் மஹால், கண்டி மஹால், பேகம் மஹால், இன்னொரு மஹால் என்னது? பாதுஷா மஹால். சூப்பர். 5 மஹால்கள் இருக்குது. சரி, இப்போ கோட்டைக்குள்ள வெறும் மஹால்கள் மட்டும்தான் இருக்குதா?
இல்ல,
வேற என்ன இருக்குது?
கோவில்.
சூப்பர், கோயில் இருக்குது. இந்த கோட்டைக்குள்ள நல்லா கவனிச்சுக்கோ, வேலூர் கோட்டைக்குள்ள ஒரு கோயில் இருக்கு, ஒரு மசூதி இருக்குது, ஒரு சர்ச் இருக்கு தெரியுமா? அது மட்டும் இல்ல, அதுக்குள்ள ஒரு அருங்காட்சியகம் கூட இருக்குது. அருங்காட்சியகம்னா தெரியல, மியூசியம். ஒரு மியூசியம் இருக்குது. அது மட்டும் இல்ல, இப்ப அங்க அரசு அலுவலகங்கள் கூட இயங்கிட்டு இருக்குது. பாக்குறோம் இல்லையா? சூப்பர்ல. சரி, இந்த கோட்டையில இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் இருக்குது. என்ன தெரியுமா? இந்த கோட்டையில இருந்த வீரர்கள் தான் முதல்ல ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராட்டம் பண்ணாங்க. வேலூர் கோட்டையை எப்படி சுற்றி காட்டின? நான் சூப்பரா சுத்தி காட்டினேன். அதே மாதிரி இன்னொரு கோட்டையை நீங்க சுத்தி காட்ட போறீங்க. இப்ப 3 டீமும் 3 கோட்டைகளை சுத்தி பார்க்கறதுக்கு ரெடியா இருக்கிறீங்களா? நாங்கெல்லாம் ரெடியா இருக்கோம் திண்டுக்கல் கோட்டையை பார்க்கறதுக்கு.
எல்லாரும் பஸ் ஏறி இருக்கீங்களா?
ஏறிட்டோம்.
திண்டுக்கல் கோட்டையை சுற்றி பார்க்க போலாமா?
போலாம்.
பாட்டு பாடலாமா போகும்போது ரோட்ல?
பாடலாமே.
கோட்டை கோட்டை
கோட்டை திண்டுக்கல் கோட்டை, மதுரை நாயக்கர் கட்டிய கோட்டை. கோட்டை கோட்டை திண்டுக்கல் கோட்டை, மதுரை நாயக்கர் கட்டிய கோட்டை.
கோட்டை கோட்டை திண்டுக்கல் கோட்டை, இரட்டை சுவர்கள் கொண்ட கோட்டை. கோட்டை கோட்டை திண்டுக்கல் கோட்டை,
மைசூர் அரசு கைப்பற்றிய கோட்டை. கோட்டை கோட்டை திண்டுக்கல் கோட்டை, மைசூர் அரசு கைப்பற்றிய கோட்டை.
கோட்டை கோட்டை
திண்டுக்கல் கோட்டை, வீரர்களை தாங்கும் பலமான கோட்டை. கோட்டை கோட்டை திண்டுக்கல் கோட்டை, வீரர்களை தாங்கும் பலமான கோட்டை.
நம்ம எங்க வந்திருக்கோம்?
திண்டுக்கல் கோட்டைக்கு வந்திருக்கோம்.
திண்டுக்கல் கோட்டை எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. இது யார் கட்டிய கோட்டை? மதுரை நாயக்கர் கட்டிய கோட்டை. இது எப்படிப்பட்ட கோட்டை? இரட்டை சுவர்களை கொண்ட கோட்டை.
இது யார் கைப்பற்றிய கோட்டை?
மைசூர் அரசு கைப்பற்றிய கோட்டை. இது எதை தாங்கும் கோட்டை? பீரங்கியை தாங்கும் பலமான கோட்டை.
திண்டுக்கல் கோட்டை எல்லாரும் சுற்றி பார்த்துட்டீங்களா?
பார்த்துட்டோம்.
அடுத்த கோட்டை பார்க்க போலாமா?
போலாம்.
ஆகாஷ் டீம் திண்டுக்கல் கோட்டை நமக்கு எப்படி சுத்தி காட்டினாங்க?
சூப்பரா சுத்தி காட்டினாங்க.
சூப்பரா திண்டுக்கல் கோட்டையை சுத்தி காட்டின ஆகாஷ் டீமுக்கு இப்ப நம்ம பூ கொடுத்து பாராட்டிடுவோமா? சூப்பர். ஆகாஷ் வாங்க. இப்ப திண்டுக்கல் கோட்டையை ஆகாஷ் குழுவினர் வந்து ரொம்ப சூப்பரா சுத்தி காட்டினாங்க இல்லையா? அடுத்த கோட்டையை பார்க்கறதுக்கு நம்ம எல்லாரும் தயாரா இருக்கிறோமா? சூப்பர். நம்ம இப்ப அடுத்த கோட்டையை பார்க்கறதுக்கு கிளம்பலாம்.
இப்படி மாணவர்களை குழுக்களா பிரிச்சு அடுத்தடுத்த கோட்டைகளை பற்றி பாடல் பாடி கலந்துரையாடி அறிமுகப்படுத்த வேண்டும். மேலும் கொடுத்துள்ள கோட்டைகள் குறித்த காணொளிகளையும் காட்டலாம். பின்னர் மாணவர்களை பாடநூல் அல்லது பயிற்சி நூல் செயல்பாடுகளை மேற்கொள்ள செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.